அதனால தான் நான் பவித்ரா கிட்டையும் பிபி சிஸ்டர்கிட்டையும் கேட்டேன். ஓகேவா? சிரிச்சு இதெல்லாம் போதும் பவித்ரா, பதில் சொல்லுங்க. இங்க எல்லோரும் செம்பு பார்ட்டியா இருக்குது. ஆமா ராஜா, எல்லாம் செம்பு பார்ட்டியா இருக்கு. நான் சொல்லுறது அது சரி அப்படிங்கிறான் பிரபாத்து. கண்டிப்பா 100க்கு 100% தவறு. ஒருத்தங்க லைவ் போட்டு இருக்கும்போது எல்லோரும் வாங்க என்னோட லைவுக்கு வாங்கன்னு சொல்லவே கூடாது. ஆனா அந்த தவறை நிறைய பேர் செய்கிறார்கள். இதுதான் நடக்குது நம்ம லைவ்ல பவித்ரா. இவங்க என்ன பண்றாங்கன்னா பவித்ரா, நம்ம லைவுக்குள்ள வருவாங்க. நம்ம லைவ்ல ரொம்ப நேரம் இருக்கிறவங்கள பார்த்து அவங்க பேரை மென்ஷன் பண்ணி கூப்பிட்டு பேசி எந்த ஊரு என்ன யாதுன்னு எல்லாமே விசாரிச்சுட்டு திருப்பி இதே வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டு போகும்போது நம்ம திட்டுவோமா திட்ட மாட்டோமா? அப்போ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்ல, அவங்க லைவ் வரும்போதெல்லாம் கண்டிப்பா இதே தவற தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் இந்த லேடியோட ஒரு ப்ராப்ளம். இப்போ நான் என்ன சொல்றேன், ஒரு 2-3 வாட்டிக்கு நான் விட்டுட்டேன், பிரச்சனை வேண்டான்னு விட்டுட்டேன். திருப்பி ஒரு நாள் பகிரங்கமாக இதே மாதிரி எப்படி கேட்குறாங்க தெரியுமா? நீ என் லைவ்ல இருக்கிறவங்களை மென்ஷன் பண்ணி சொல்றீங்க, நீங்க ஏன் என் லைவுக்கு வரவே இல்லை, என்கிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் நான் சொல்லி அது மென்ஷன் பண்ணி நான் சொல்றேன், நீங்க பண்றது தப்பு, இதே தவிர நீங்க 2-3 வாட்டி பண்ணிட்டீங்க, இன்னைக்கு இதே தான் பண்றீங்க. நம்ம ஒரு 10 பேர் நம்ம லைவ்ல நம்மகிட்ட பேச மாட்டாங்களான்னு ஒரு லைவ் ஓனர் ஆசைப்படுறது தப்பா சரியா? இந்த லேடிக்கு வேலையே இதுவா வச்சுக்கிட்டு தெரியுது. இது ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு சம்பவத்தை இன்னைக்கு இந்த பையன்கிட்ட சொல்லி விட்டு என்கிட்ட கேட்க சொல்லியிருக்காங்க. நீயும் லைவ் போட்டு இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்ட, முதலில் நிம்மதியா இருந்த. ஆமா சரோ, நிம்மதியா இருந்தேன் கேட்டியா? அம்மு உன்னோட இன்னொரு வாட்டி சொல்லு. இன்னொரு நான் இருந்தே சொல்லியாச்சு அவங்களுக்கு. அது எல்லா லைவ்லையும் நடக்கிறது தாம்மா. ஆனா அவங்க லைவ்ல இருக்க சப்போர்ட்ஸுக்கு ஒரு வணக்கம் சொன்னா கூட, நீங்க எப்படி என்னுடைய சப்போர்ட்டருக்கு வணக்கம் சொல்லலாம், என்னோட மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்ட் பவித்ரா, இதே நடந்துச்சு. ஏன் தெரியுமா, அவங்க லைவ்ல போய் நான் யாருக்கும் வணக்கம் சொல்லலை. எப்படி சொல்ல, அவங்களுக்கு வணக்கம் சொல்றேன். என்னுடைய பேரு அம்மு வேல்டுங்க கூடிய என்னுடைய சேனல் பேரு அவங்க முழுசா சொல்லவே இல்லை பவித்ரா. அப்போ அம்மு வேல்டு அப்படிங்கிற பேரை வாசிச்சா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பேரும் இவங்க சேனல் வச்சிருக்காங்கன்னு அப்படின்னு அவங்க என்ன தெரியுமா பண்ணா, அம்முமா வாங்க அப்படின்னு கூப்பிடாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது நம்ம அடுத்த நேரம் வந்து நம்ம லைவ்ல ஆளு திரட்டும் போது நமக்கு கோவம் வருமா வராதா சொல்லுங்க பவித்ரா? ஓ.
நான் சொல்லுவது ஒன்றே ஒன்று, எனக்கு யாரும் சப்ஸ்கிரைபர் பண்ண வேண்டாம், நானும் வரமாட்டேன் <laughs> அப்படிங்கிறாங்க ராஜா. வாங்க வாங்க ரவிச்சந்திரன், இனிய காலை வணக்கம். எனக்காக சொல்லு ப்ளீஸ். அவங்க மட்டும் சமத்தா இருக்காங்களா? நம்ம எல்லாம் ஃபேக் அப்படின்னு நினைப்பு அவங்களை விட, இதே எதிரி நம்ம போய் கூப்பிட்டா என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க? அதைத்தான் நானும் சொல்றேன். அவங்க அவங்க நம்ம பேரையே அங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க? நம்ம கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணுங்க, பண்ண சொல்லுங்கன்னு சொல்ற வாயி, அப்போ அவங்க சேனலுக்கு போனா நம்மகிட்ட நம்ம பேரை சொல்லி சொல்லணும்ல, இவங்களும் சேனல் தான், இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லணும்ல. சொல்லவே மாட்டாங்க. நம்ம பேரையே அங்க மென்ஷன் பண்ண மாட்டாங்க.